அமித்ஷா விஜயம், TVK அலறல். இன்று பேசப்போகிற விஷயம் சாதாரண செய்தி இல்லை. தமிழக அரசியலின் வேர்களின் அடித்தளத்தையே உடைக்கக்கூடிய டெவலப்மெண்ட்ஸ். கரூர் வழக்கில் CBI தீவிரம், TVK அலறல், கூட்டணிக்காக பாஜக பிரஷர், அமித்ஷா விஜயம், இவையெல்லாம் தனித்தனியா நடக்கிற விஷயம் இல்ல. ஒரே நேரத்தில் நடந்தால் அதற்கு அரசியலில் ஒரு அர்த்தம் இருக்கும். சொல்லிக்கொண்டே போகிறோம். ஆனா முதலில் ஒரு குட்டி வேண்டுகோள். உண்மையும் நேர்மையும் உள்ள பகுப்பாய்வுக்கு உங்கள் சப்ஸ்கிரைப் தான் மிகப்பெரிய ஆதாரம். இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ மெயின் டாபிக் உள்ள நுழையிறோம். CBI இன்வெஸ்டிகேஷன் இது இவ்வளவு சீரியஸ் ஆகும்னு யாரும் நினைக்கல. கரூர் வழக்கு சிபிஐக்கு போகும்போது அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்பட்ட வரி என்ன? CBI வந்தாலும் வேகமில்லை, சும்மா சில ஃபார்மாலிட்டிஸ், பிறகு சைலண்ட். ஆனா இந்த முறை CBI ஃப்ளோ மாறுச்சு. பத்து மணி நேர விசாரணை, பல முக்கிய TVK நிர்வாகிகள் உடல் மொழியும் பதில்களும் தீவிர கவனம் பெறுகிறது. CBI காண்பிக்கிற கடுமையான போக்கு, இது சும்மா நடைமுறை சார்ந்த விசாரணை இல்ல. இந்த விசாரணை ஒரு கிளியர் டார்கெட் வச்சு நடக்குது. முக்கிய சிக்னல், நாங்கள் சீரியஸ், பின்னடைவில்லை. CBI மேலெழுந்து பேசவில்லை. ஆனா விசாரணையின் தொனிதானே ஒரு பதில். அடரும் TVK. இதற்கான பின்னணி என்ன? TVK தரப்பில் பெரிய டென்ஷன் இருக்கிறது. அதுக்கான காரணம், CBI இன்கொயரி முதல் கட்ட அறிக்கைகள் உயர்மட்ட கண்காணிப்புக்கு போச்சு. யார் மானிட்டரிங்? உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு. இதுதான் மேட்டரை லைட் இன்வெஸ்டிகேஷனிலிருந்து ஹெவி இன்வெஸ்டிகேஷனுக்கு மாற்றுற மிகப்பெரிய ஃபேக்டர். இது சும்மா ஒரு ஏஜென்சி என்கொயரி இல்ல. இது CBI மற்றும் சுப்ரீம் கோர்ட் லிங்க்டு மானிட்டரிங் நிலைக்கு போய்விட்டது. அதற்காகத்தான் TVK இன்ஸ்டிடியூஷன்ல உள்ளவர்கள் உலகத்தையே எதிர்த்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. இந்த விசாரணையின் ப்ராக்ரஷன் எப்படி இருக்குது? அதுக்கு மூன்று அடுக்குகள் இருக்கு. CBI விசாரணை முழுவீச்சில், கண்காணிப்பு சமர்ப்பிப்பு, முதல் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற பரிந்துரை, அடுத்த தேதி முக்கியமானது. இதிலேயே மிக கடினமான செய்தி என்னன்னா, ஒரு நாளில் முடிந்த விசாரணை இல்லை, பல நாள் ஸ்ட்ரக்சர். ஒரு ஃபேஸ் முடிந்ததும் அடுத்த ஃபேஸ். இதுதான் பிரஷர் கிரியேட் பண்றது. எதற்காக இவ்வளவு தீவிரம்? அரசியல் வட்டாரங்களில் ரெண்டு விளக்கம் இருக்கிறது. விளக்கம் ஒன்று, சட்டம் கடுமை. வழக்கின் தன்மை, சந்தேகங்கள், டாக்குமெண்டேஷன், அக்கவுண்ட் கரெக்ஷன் அனைத்தும் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம். விளக்கம் இரண்டு, அரசியல் டைமிங். தமிழ்நாடின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேப் சேஞ்ச் ஆகப் போகிற டைம்லைனுக்கு இதை கனெக்ட் பண்ணும் சிலரின் வியூ. எந்த விளக்கம் உண்மை? ரெண்டையும் அவுட்ரைட் ரிஜெக்ட் செய்ய முடியாது. தமிழ் பாலிடிக்ஸ்ல இன்வெஸ்டிகேஷன் பிளஸ் எலெக்ஷன் இயர் சந்திக்கும்போது எப்போதும் ஸ்பீட் அண்ட் இன்டென்சிட்டி அதிகம்தான். ஒரு முக்கிய காரணம் ரஸ்தோகி.
C B I inquiry intense ஆனதுக்கு மெயின் சிக்னல் அஜய் ரஸ்தோகி குழு. ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வழக்கை ஸ்டெப் பை ஸ்டெப் ஆய்வு செய்யறது சிபிஐ பேஸ வேகமாக்கும். அதனால்தான் இதுக்கான சீரியஸ்னஸ் வெளியில் மட்டுமல்ல, அதுக்குள்ள ஆயிரம் மடங்கு ஸ்ட்ராங். இப்போ கேள்வி, பிஜேபி ஆங்கிள் என்ன? சில நேரங்களில் சட்டம் மற்றும் அரசியல் வேறுபட்ட ரயில் பாதைகள் மாறி போகும். ஆனா ஒரே ஸ்டேஷன்ல சந்திக்கும். அந்த சந்திப்பு இப்போதுதான் நடக்கிறது. பிஜேபி பார்ட்டி கூட்டணி அழுத்தம். அதன் முன்முகம் அமித்ஷா. அமித்ஷா நேரடியாக தமிழகம் வரப்போறார். அவருடைய ட்ரிப் சும்மா வருகை இல்ல. அதுக்கு பேக்ரவுண்ட், பர்பஸ், டைமிங் முழுக்க பொலிட்டிக்கல். பேசப்படும் முக்கிய பாயிண்ட்ஸ். மேட்டர் ஃபோக்கஸ்: அதிமுக தொகுதி பங்கீட்டு தீர்வு, ஊழியர் ஒற்றுமை எதிர்பார்க்கப்படுகிறது. உள்மோதல் தீர்வு பத்திரிகை, திமுக தாக்க எதிர் உத்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு அதிக முன்னுரிமை. இதில் டிவி கேவும் சைலண்டா அனலைஸ் பண்ணுது. ஏன்னா கூட்டணி சக்தி தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல கேம் அமைக்கும் மூலதனம். அடுத்த அதிகாரம் விஜய் ஃபேக்டர். இந்த அனலைசிஸ்ல அனைவரும் எதிர்பார்க்கும் பாயிண்ட் இதுதான். அமித்ஷா டிவிகே நிர்வாகிகளை சந்திக்க வாய்ப்பு அதிகம். ரூமர் இல்லை, அரசியல் தயாரிப்பு. ஒப்பந்தத்தின் மூன்று பரிமாணங்கள். ஒன்று, பேச்சுவார்த்தை, கிரவுண்ட் ஒர்க். ரெண்டு, சீட் மேப்பிங், சாத்தியக்கூறு. மூன்று, பாலிசி அலைன்மெண்ட் கிளாரிட்டி. விஜய் நேரடியாக சந்திக்க வாய்ப்பிருக்கிறது, அல்லது அவருடைய பிரதிநிதி, சட்ட பின்னணியுடைய நெருங்கியவர் மீட்டிங் அட்டன் பண்ணலாம். அந்த மீட்டிங்கும் இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராக்ரஸ்லும் பொலிட்டிக்கல் இம்பாக்ட் பேரலலா மூவ் ஆகுது. இதுதான் பெரிய அரசியல் பயம். தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மேப் பாதி மாசத்திலேயே மாற்றப்படலாமா? ஃபைனல் பிக் கொஸ்டின்: இதெல்லாம் தற்செயல் நிகழ்வா, அல்லது யாரோ ஒரு கண்ணுக்கு தெரியாத கையா ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல புதிய அலைன்மெண்ட் செட் பண்றது? உங்களிடம் சொல்ல வருவது இதில்ல, யாரோ நல்லவர், யாரோ கெட்டவர் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல. அரசியல் உண்மை மட்டும். சட்டத்தின்படி விசாரணைகள், அதிகாரத்தின்படி கூட்டணிகள், கணக்கீட்டின்படி தேர்தல்கள். ஆனால் மக்கள் முடிவை இயக்குகிறார்கள். இன்று முக்கிய விஷயங்கள்: திமுக கூட்டணிக்கு வலுவான அடித்தளம், அதிமுக கூட்டணியில் உள்கட்சி பூசல், பாஜக அதிகார போட்டி, டிவிகே உருவாகும் சக்தி, மற்றவை மிதக்கின்றன. இதுல சிபிஐ தீவிரம், ஓபிஎஸ் பிளவு, பாஜக அழுத்தம், டிவிகே சீரமைப்பு எல்லாம் ஒரே நேரத்தில் நடந்ததால் அரசியல் உருட்டும் வேகம் ட்ரிபிளா ஆயிடுச்சு. இது உயிர்ப்பூக்கும் அரசியல் தருணம். சிபிஐ விசாரணைக்கு அவுட்கம் எதுவானாலும் அது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வேவ் ஜெனரேட் பண்ணும். அமித்ஷா விஜயம் கூட்டணிகளின் வடிவத்தை செட் பண்ணும். T V K meeting youth vote and neutral vote shift பண்ணும். இது எல்லாம் ஃபைனலா என்ன உருவாக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகவும் கடுமையான போட்டியா, மிகவும் கணிக்க முடியாத இருக்கப் போகிறது. உங்களிடம் ஒரே சிங்கிள் கேள்வி: அமித்ஷா, ADMK, TVK, CBI investigation இவை நான்கும் ஒரே நேரத்தில் நடந்தது சரியான தற்செயல் நிகழ்வா, அல்லது அடுத்த பெரிய அரசியல் மறுசீரமைப்பா?
ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது நண்பர்களே, இந்த முழு அரசியல் புயலிலும் மௌனமாக இருந்த ஒரே பெயர் TVK. அதுதான் இப்ப சக்தி. அனைவரும் பேசுறாங்க, ஏடிஎம்கே என்ன செய்ய போகுது, பிஜேபி என்ன கூட்டணி போகுது, CBI என்கொயரி எந்த வழி திரும்ப போகுதுன்னு. ஆனா இங்கேயே ஒரு பெரிய ஃபியர் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன் TVK யாரோட சேருமா, இல்ல தனியா ஜெயிக்கலாமா? அதுதான் அமித் ஷா வருகை, பிஜேபி சீட் டாக் இருக்கிறாங்கன்னா விஷயம் செட்டில் ஆயிடும். ஆனா சேரலனா யூத் ஓட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தூக்கிடுறது. தமிழ்நாடு அரசியலில் பெரிய கட்சிகள் எல்லாம் ஒரு உண்மை கதையை மறந்துட்டாங்க. யுவ வாக்காளர்களின் கோபத்துக்கு அரசியலில் தனி சக்தி இருக்கு. அந்த கோபத்துக்கு பதிலா TVK நாட்டை கட்டமைக்கிறேன்னு சொல்ற குரல் வளருது. அடுத்த வருஷம் CBI தீவிரம், பிஜேபி பிரஷர், ஏடிஎம்கே பிளவு, ஒவ்வொரு புயலும் பெரிய கட்சிகளை உடைக்கிறப்போ புதுசா நிக்கிற TVK பெரிய லாபம் பண்ண சாத்தியம். இது நம்ம அரசியலின் மிகப்பெரிய ட்விஸ்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன் TVK யாரோட சேரப்போகுது, அல்லது தனியா போராடப் போகுதா? அதுதான் தமிழக அரசியலின் கேம் சேஞ்சர். உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.